இப்ப Seeman அவர்களுக்கு ஜெயிக்கிறது வந்து எண்ணம் இல்லைன்னா அப்ப வேற என்ன நோக்கம் இருக்கு அவருக்கு சொல்லுங்க?
தன்னுடைய லாப நோக்கம் என்னன்னா தன்னுடைய சுகபோக வாழ்க்கைக்காக.
இல்ல என்ன லாபம் நோக்கம்?
Seeman என்ன பண்றாரு, அவரே பல பேட்டிகளை சொல்றாரு, நான் பிச்சை எடுத்து தாண்டா வாழ்க்கை நடத்துறேங்கிறாரு. சரி, பிச்சை எடுத்து வாழ்க்கை நடத்துறவனோட வாழ்க்கை எப்படி இருக்கும்? அன்றாட வயிற்று பிழப்புக்காக பிச்சை எடுக்கிற ஒரு நபரை நீங்க வைத்துக் கொள்ளுங்க, அவனுடைய வாழ்க்கை என்ன மாதிரியாக இருக்கும்? இவரும் நானும் பிச்சை எடுத்து தான் வாழ்க்கை நடத்துகிறேன்னு சீமானும் சொல்றார். அவருடைய வாழ்க்கை தரம் எப்படி இருக்கு? வீட்டில் 4 காரு, ஃபார்ச்சுனரு, இனோவா, டொயோட்டா கிரஸ்டா, புதுசாக இப்போ இறங்குற வரைக்கும் ஹை கிராஸ் இப்போ வாங்கி கொடுத்துருக்காரு அன்னைக்கு. அதனால வீட்டில் எத்தனை ஆடம்பர கார்கள், பையன்களை எங்கே படிக்க வைக்கிறாரு? தன்னுடைய மகனை வந்து அமெரிக்கன் ஸ்கூலில் படிக்க வச்சிருக்காரு தரமணியில்.
ஆனா இதெல்லாம் தன்னோட அபிமானிகள் மூலமா வரக்கூடிய காசுல தானே பண்ணிட்டு இருக்காரு.
அதை நான் தான் சொல்கிறேன், அவரே தான் சொல்கிறேன், அபிமானிகள் மூலமாக வரக்கூடிய காசுன்னா அவர் தான் சொல்கிறாரு, நான் பிச்சை எடுத்து என்ன அண்ணன் சந்தோஷிக்கு போனை போடுவேன், ஒரு 1 லட்சம் கொடுன்னு கேட்பேன், ஆனால் பாலாவுக்கு போனை போடுவேன், 1 லட்சம் கொடுன்னு கேட்பேன். நீங்கள் நானும் நீங்களும் நண்பர் நண்பா, ஒரு தடவை நான் கடனாக ஒரு இது கேட்குறேன், இல்லை ஒரு கைமாத்த கேட்குறேன், ஏதோ ஒன்று இல்லைடா சலமாக இருக்கடா, அந்த ஒரு தடவை கொடுப்பீங்க, 1000 தடவை கொடுப்பீங்க.